அது மேலே.
அகத்தீசாய போற்றி போற்றி. இவங்க வந்து கோவை கிளைச்சபையிலேருந்து வர்றாங்க. 60 நாளைக்கு முன்னாடி அகத்திய பெருமான் ஐயா கிட்ட ஒரு பூமி விஷயமா பேசினாங்க. 48 நாளில் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு அன்றைக்கி சொல்லியிருந்தீங்க. சரவண அச்சர வடிவத்தில் அந்த பூமியில் மண் எடுத்து பூஜையில் வைக்க சொன்னீங்க. 48 நாள் வீட்டில் வச்சுருந்து இன்றைக்கி சபையில் கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பிரச்சனை வந்து அந்த இடத்த இவங்களுக்கு ஒப்படைக்க மாட்டேன்னு சொன்னவர் அகத்தியர் ஐயா கிட்ட சொன்ன விட்டு உங்கள் பூமி தான் நீங்களே வச்சுக்கோங்க கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாரு. அது அகத்திய பெருமானுக்கு கிடைச்ச மகிழ்ச்சியான அவங்க வாழ்த்து சொல்லியிருக்காங்க குடும்பத்தோடு. இன்னும் சின்ன பிரச்சனை தான், அவங்க கையெழுத்து போடுற நாள் மட்டும் தள்ளி தள்ளி போட்டுட்ருக்காங்க. அதனால் உங்கள் பாதத்துலையும் ஐயா கிட்ட அந்த பிரச்சனையை ஒப்படைக்கிறாங்க. அவங்க சபையில் வந்து கிளை சபையில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அகத்திய பெருமான் ஐயா ஆலோசனை இல்லாமல் எங்கள் குடும்பத்திலேருந்து எந்த பணியும் இனிமேல் செய்ய மாட்டோம். எங்களுக்கு குருவாகவும் தந்தையாகவும் தாயாகவும் அகத்திய பெருமான் ஐயாவே இருப்பாங்கன்னு உறுதி சொல்லியிருக்காங்க. அப்படி தானே? அதை நீங்களே சொல்.
ஆமாங்க, அப்படித்தான். அகத்தியருக்கு கோடான கோடி நன்றி. வாழைச்சித்திற்கு கோடான கோடி நன்றி. என் உயிருக்கு வரைக்கும் மறக்க மாட்டேன். அகத்தியர் இல்லாமல் எந்த காரியமும் செய்ய மாட்டேன்,
உயிர் போனாலும் பிரபஞ்ச மகா சபை மறக்காது உண்மை.
மறக்க மாட்டேன். என் வெள்ளிகளை கூப்பிட்டு வந்து வாழ வழி தெரியாமல் இங்கே வந்து நின்று நின்று அருள்வா கேட்டு போய் அது மாதிரி செஞ்சேன். இப்போது அது நான் வெற்றி ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் கை கொடுக்காம இருக்கு. அது கேட்கலான்ட்டு வந்திருக்கேன். என் குழந்தைகளோட நான் எங்கேயே சரணாகதி அடையிறேன். நீங்கள் தான் அருள் புரியணும்.
அருட்பிரபஞ்ச மகா சபையில் ஏற்றமுற நற்சீடனாக வலம் வருவதற்கு முன்பாக, அருட்பிரபஞ்ச மகாசபையில் இயல்பில் நற்சீடனாக வலம் வருவதற்கு முன்பாக ஒரு நற்குருவின் வழிகாட்டுதலோடு, ஒரு நல் மானிட இறைநிலை கொண்டவனின் வழிகாட்டுதலோடு, இறையே அவன்தான், அவனே இறை, அவன் வழிகாட்டுதலே பிரபஞ்ச வழிகாட்டுதல் என்றுணர்ந்து அவனோடு நற்பயணப்பட்டு அவனை தஞ்சமென்று அவனுடைய நாமத்தோடு அத்துணை நிலைகளையும் இணைத்து அமைத்து வலம் வந்து அவன் அவ்விடம் இட்டு, அவ்விடம் என்றால் இகலோகம் விட்டு, அவன் உடல் விட்டு ஆன்மா பிரிந்த பொழுது வேறு ஒரு கதியன்றி வேறு ஒரு பாதையன்றி இறை வழிகாட்டினான். இறை இல்லை, அவனையே இறையாக கண்டபின் அவன் இல்லையேல் இறை இல்லை. எம் திக்கு எது, திசை எது, வழி எது, பாதை எது, பயணம் எது, எமை வழிகாட்டுவோன் எவன் என்று தேடிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவன் கரம்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புதமான ஆசிமொழி உரை கேட்டு, சிவமகா வாலைச்சித்தனின் சூட்சம நூல் உரை கேட்டு, இது இறை காட்டும் வழி, இது இறை கூறும் வார்த்தை, அதுவே இறை அமர்ந்த தலம் என்று ஒரு தீப்பிழம்பு சிவ தீ பொறியின் மூலமாக அவன் குருவின் வழிகாட்டுதலின் மூலமாக பெற்ற நல்வழியோடு இணைந்து பிரபஞ்ச மகா சபை நாடி வந்து அமர்ந்த சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி சரணாகதி என்னும் தத்துவத்தினை கற்றுக் கொடுத்த குருவினுடைய ஆன்மா அடைக்கலம் பெற்ற தலம் இது. ஏனெனில் இதுவே பிரபஞ்ச மகாசபை தலம். பிரபஞ்சம் குடிகொண்டிருக்கும் தலத்திலே பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்துணை நல் ஆன்மாக்களும் வந்து குடியிருக்கும் என்ற நல் நம்பிக்கை நிலையோடு சீடனாக, முதன்மை சீடனாக வலம் வந்த உமக்கு நல் ஆசி வழங்கி சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட குருவிற்குள் எம் குரு அடக்கம். எம் குரு இனி பிரபஞ்சத்தில் இல்லை, பிரபஞ்சமகா சபையின் ஆசானாக அமிழ்ந்திருக்கின்றான் என்று சிவமகா வாலைச்சித்தனின் கரம் தொட்டு கால் தொட்டு அவன் சரீரத்தோடு ஒன்றாக தன் சரீரத்தை இணைத்து அவன் காட்டும் வழியில் அறநெறியோடு நடைபோட்டு பிரபஞ்ச மகா சபையின் கிளை சபை கண்ட சீடனே ஆசி. இவன் கண்ட கிளை சபையில் இவன் கொண்ட பிரபஞ்ச மகா சபையின் கிளை சபையாய் இவனோடு கலந்து இவன் கண்ட கிளை சபையின் சீடனாக வலம் வரும் உமக்கு அகத்தியன்
அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு அவன் காட்டும் வழியில், அவன் காட்டிய வழியில், இவனை நோக்கி அவன் காட்டிய வழியில் உம் நடைதனை எடுத்து வைத்து அகத்தியன் காட்டிய ஆகம நெறிமுறையோடு வலம் வந்து நற்பணி துவங்கி நடைபெறுகின்றது என்னும் நல்வார்த்தைதனை சிவமகா வாலைச்சித்தனுடைய அகமகிழ்விற்காக நீர் உரைத்து அகத்தியன் அகமகிழ்வோடு அதனை வேண்டி ஏற்று நல்ல ஆசிகள் வழங்கி நிறைவுறும் காலம் வெகு விரைவில் உமை வந்து சேரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றேன்.
நற்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனில் உரைக்கின்ற மூவேலு முறை அகத்திய நாமத்தினை உரைக்கின்ற அத்தகைய எண்ணிக்கை நாட்களுக்குள் அது ஈடேறும், வந்து அமையும் என்று அகத்தியன் நல்லாசி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
உமது அடிபணிவு சரணாகதி நிலை பிரபஞ்ச மகா சபையோடும் கிளை சபையோடும் அச்சீடனோடும் சித்தனோடும் இணைந்து இனி உமது இல்லத்திலிருந்து அரசாள்பவன் பிரபஞ்ச மகா சபையின் ஆசான் சிவமகா வாலை சித்தனே என்று அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவனை வணங்குகின்ற பொழுது அண்டத்தை வணங்கியதற்கு சமம். உமது உடலுக்குள் இருக்கும் அத்துணை இரத்த நாள நரம்பு மஜ்ஜைகளுக்குள்ளும் சிவமகா வாலை சித்தனின் ஆற்றல் வேலாக புகுத்தப்பட்டு விட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு புகுத்தப்பட்ட வேலோடு வலம் வரும் உமக்கு எத்தடையும் இன்றி அத்தடைகளை வேறிருக்கும் சம்ஹார நிகழ்வு உன் தவ சிவ ஆற்றலுக்குள் இருந்து எழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.